அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வித்யாலட்சுமி பள்ளியின் தாளாளர் அசோக்குமார் பக்த கோடிகளுக்கும் ஆன்மீக நாட்டம் உள்ளவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு யாத்திரை. யாத்திரை என்றால் எங்கே யாத்திரை? காசி பகவான், சித்ரகூட், விந்தியாச்சல், முக்திநாத், காட்மண்டு, ஜனக்பூர், நிறைய இப்படி வரிசையாக கோயில்கள் வருது. இந்த யாத்திரைக்கு தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பகவான் கிருஷ்ணர். இந்த யாத்திரைக்கு தலைவர் யார்? பகவான் கிருஷ்ணர். இப்போ என்னோட பணி என்ன? அவர் எனக்கு இந்த பணி செய் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த பணியை நான் செய்கிறேன். நான் ஒரு அடியார், அவ்வளோதான். பகவானுடைய அடியேன். அவர் நினைத்து யாரெல்லாம் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கின்றாரோ அது எனக்கு தெரியாது. அவளெல்லாம் அழைத்து சென்று அவளுக்கு தேவையான சேவை செய் என்று எனக்கு உத்தரவிட்டிருக்கிறார். அந்த சேவையை நான் செய்கிறேன். யாத்திரை டீட்டெயில்ஸ் என்ன? யாத்திரை டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்றது முதல்ல இந்த யாத்திரையை பார்க்கணும் அப்படின்னா இந்த முக்திநாத் சாலகிராம யாத்திரை இல்லை பசுபதிநாத் யாத்திரை அப்படின்னு நம்ம தலைப்பு கொடுக்குறோன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பக்தியோட ஸ்ரத்தா பக்தி பக்தி ஸ்ரத்தா பக்தி இருக்கிறவங்க மட்டும் பாருங்கள். மீதி பேர்லாம் இது அவசியமே இல்லை, பார்க்கணும் அவசியம் இல்லை. எல்லாரும் பார்த்து என்ன பண்ண போகிறோம்? நான் எப்படின்னா எனக்கு ஸ்ரத்தா பக்தி உள்ளவங்க மட்டும்தான் நான் அழைச்சிட்டு போகணும்னு விரும்புகிறேன். ஏன்னா இது பகவான் கிருஷ்ணருடைய விருப்பம். எல்லாரையும் அழைச்சிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ரத்தா பக்தி நம்மளுடைய முக்தி நாராயணனை பார்க்க வேண்டும், பசுபதிநாதரை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய காசி விஸ்வநாதரை பார்க்க வேண்டும். இன்னும் மிக முக்கியமான விஷயம், இந்த யாத்திரையில் புதிதாக இறைவன் எனக்கு வந்து அழகாக அமைச்சு கொடுத்துருக்கார். யாத்திரை மிக மிக அழகாக அமைச்சு கொடுத்திருக்கிறார் பகவான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு வாரமாக யோசிச்சுட்டே இருந்தேன், இது எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணலாம்னு சொல்லும் பொழுது பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஜோதிர்லிங்கம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த பைத்தியநாத் ஜோதிர்லிங்கத்தை நிறைய பேர் போக மாட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஒதுங்கி இருக்குது, பட்னா தாண்டி ஒதுங்கி இருக்குது. அப்போ இதான் ஏன் இதை மிஸ் பண்ணணும், எல்லா இதுவும் பார்க்கும்போது இது ஏன் மிஸ் பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ பைத்தியநாத் தாம் மிக முக்கியமான தாம் அது. ஸோ அதுவும் இதில் இன்க்ளூட் ஆகுது. அப்போது இதில் ஸ்ரத்தா பக்தி உள்ளவளை மட்டுமே அழைத்து செல்ல வேண்டும் என்பது அடியனுடைய விருப்பம், பகவான் கிருஷ்ணனுடைய விருப்பம். எல்லாரையும் அழைச்சின்னு போகாதப்பா அப்படின்னு சொல்லிட்டார். யாத்திரை எங்கே ஸ்டார்ட் ஆகிறோம்? சென்னையில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்முடைய ப்ரோக்ராம் சென்னையிலிருந்து புறப்படுகிறது விமானம் மூலமாக.
என்னைக்கு புறப்படுறோம் அப்படின்னா, இப்போ தேதி நான் கொஞ்சம் மாற்றிட்டேன். ஏன்னா இந்த ப்ரோக்ராம்லாம் மாறும்போது யோசித்து பார்க்கும்போது இந்த ப்ரோக்ராமுடைய தேதி மாற்றப்பட்டு இருக்கிறது. பத்தாம் தேதி நவம்பர் மாதம் இந்த தேதியை மாற்றி இருக்கின்றோம். இருபத்தி முன்னாடி நம்ம எப்படி போட்டோம்னா பத்தொன்பதுன்னு போட்டிருந்தோம். பத்தொன்பது நவம்பர்னு போன அந்த தேதியை மாற்றி பத்து நவம்பர் என்று மாற்றியிருக்கிறேன். இது ஒரு மாற்றம். அப் அதுக்கு அடுத்த மாற்றம் என்ன அப்படின்றத உங்களுக்கு சொல்லி வரேன். பத்தாம் தேதி முதலில் பத்தாம் தேதி சென்னையிலிருந்து விமானம் மூலமாக நேராக வாரணாசி போகிறோம். காசியில் போய் இறங்குறோம். நைட்டு போய் சேர்ந்துருவோம். ஒரு ஏழு மணிக்கு போய் சேர்ந்துருவோம் ஃப்ளைட்டில், ஏர்போர்ட்டில். சேர்ந்த உடனே நம்ம ரூமுக்கு போய் சேர்ந்து ஹோட்டல்லாம் போய் சேர்ந்து நைட்டு டின்னர் அங்கே முடிச்சுட்டு காலையில் எழுந்த உடனே நாலு மணிக்கு அபிஷேகம், ஆன்லைன் டிக்கெட் எடுக்கணும். ஆன்லைன் அபிஷேகம் டிக்கெட் எடுக்கணும். ஆன்லைன் டிக்கெட் எடுக்கணும். அதுக்கடுத்து வந்து அந்த நைட்டு வந்து ஆர்த்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்கா சிங்கார ஆர்த்தி, அது டிக்கெட் எடுக்கணும். இந்த தரிசனங்களெல்லாம் பார்த்து விட்டு கங்கா ஸ்நானம் செய்து விட்டு காலபைரவரை பார்ப்பது, சங்கட் மோச்சனை பார்ப்பது, சாரநாத்தை பார்ப்பது, இந்த இதெல்லாம் லோக்கலில் உள்ள கோயிலெல்லாம் வாரணாசியில் பார்த்து விட்டு மாலை வந்து நம் கங்கா ஆர்த்தியை பார்த்து வீட்டில் வந்து ரூமில் வந்து சாப்பிட்டு போகிறோம். நைட்டு நைட்டு படுத்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு பதினோரு மணி வாக்கில் போகலாம். இல்லையா விடிய காலம் நாலு மணிக்கு எழுந்துட்டு, அது கூட நல்லாயிருக்கும். விடிகாலம் நாலு மணிக்கு எழுந்துட்டு டீ காஃபி குடிச்சிட்டு டைரெக்டாக விந்தியாச்சல். விந்தியாச்சல் மொத்தமாக எழுபது கிலோமீட்டர் தாங்க. ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த அம்மனுடைய இது. அது இப்பொழுது அந்த யூபி சிஎம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக காசியை போன்று மிக பிரம்மாண்டமாக அமைத்திருக்கிறார் விந்தியாச்சலனுடைய அம்மனுடைய இது. விந்தியாச்சல்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வரும். இப்போ அந்த விந்தியாச்சலை பார்த்து தரிசனமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அங்கே கங்கா ஸ்நானம் பண்ணுறோம். உங்கள் வாரணாசியில் ரூமில் கங்கா ஸ்நானம் கிடையாது, காலையில் கிடையாது. காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டாச்சு, நேராக வந்து பஸ்ஸில் போகிறோம். ரூமில் போய் எல்லாம் சாமானம் வச்சுட்டு கங்கா ஸ்நானம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பகவான் அந்த அம்பாலெல்லாம் தரிசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு மத்தியானம் பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் முடிச்சுட்டு, காலைல பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கும் போது மத்தியானம் டின்னர் லஞ்சு முடிச்சிடறோம். டேரெக்டாக சித்திரக்கூட் போகிறோம். இது ரொம்ப அற்புதமான ஒரு இடம். சித்திரக்கூட்டிலலாம் ராமருடைய இருந்ததாக நிறைய வரலாறு இருக்குது. நீங்கள் சித்திரக்கூட்னு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த எல்லாம் நிறைய பேர் போக மாட்டாங்க சித்திரக்கூட்டெல்லாம். அந்த சித்திரக்கூட்டில் போயிட்டு நைட் நம்ம ஸ்டே பண்ணி நைட்டெல்லாம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் எழுந்து சித்திரக்கூட்டில் அங்கே எல்லாத்தையும் மொத்தம் கோயில் பார்க்குறோம். ரொம்ப அற்புதமான இடம் சித்திரக்கூட். அந்த இடத்த பார்க்குறோம். சித்திரக்கூட்டை நம்ம நைட்டு பார்த்துட்டு சாயந்தரம் பார்த்துட்டு நம்ம முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு கிளம்புறோம்னு வச்சுக்கோங்களேன். நாலு மணிக்கு கிளம்பணும்னு சொன்னால் நேராக நைமிசாரண்யம். நைமிசாரண்யம் ஒரு அற்புதமான பிளேஸ், இந்தியாவில் ஒரு அற்புதமான பிளேஸ் நைமிசாரண்யம். இப்போ பல பேர் என்கிட்ட ரிக்வஸ்ட் வேறு வச்சாங்க, ஐயோ இவ்வளோ தூரம் வரீங்களே நைமிசாரண்யம் விட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ நானும் யோசித்தேன், இப்படி பல பேருடைய வேண்டுகோளை வச்சு தான் இதை டிசைன் பண்ணேன். இப்போ நைமிசாரண்யம் நைட்டு போய் ஸ்டே பண்ணிவிடுவோம்.
Night rest. காலையில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அற்புதமான தீர்த்த குண்டங்களில் ஸ்நானம். அது நல்ல ரவுண்டில் வரும். அப்படியே ரவுண்டில் ரொம்ப அழகாக நீங்கள் நைமிசாரண்யம் போட்டுனே உங்களுக்கு தெரியும். அந்த தீர்த்த குண்டங்கள் நான் தனித்தனியாக வீடியோவில் போடுறேன், அப்படியே பார்ட் ஒன் பார்ட் டூ. நைமிசாரண்யத்தில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்நானம் பண்ணுறது, அவங்கள முக்கியமான இந்த இடம் வர்றாங்க. அந்த இடத்துல வியாச பகவான் பாரதத்தை அங்கே தான் ஆரம்பித்தார் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. நைமிசாரண்யத்து ரொம்ப பெருமை வாய்ந்த இடம். அது ஒரு ஒரு காடான பகுதியிலே இந்த அற்புதங்கள் எல்லாம் நிறைந்த ஒரு இடம். அந்த இடத்துல தான் நம்ம நைமிசாரண்யத்தை வந்து நம்ம தரிசிக்க போகிறோம். நைமிசாரண்யம் முடி தரிசனமெல்லாம் பண்ணிட்டு நைட்டு டின்னர் முடிச்சிடுறோம். நைட்டு டின்னர் முடிச்ச உடனே நேராக ஒரு மூணு மணி நேரம் ஜெர்னி பண்ண அயோத்தியா. லாங் ஜெர்னிலாம் கிடையாது, ஒரு மூணு மணி நேரம் ஜெர்னி பண்ண அயோத்தியா. அயோத்தியா போயிட்டு ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலைல அங்கே அயோத்தியாவில் போயிட்டு ஒரு அருமையான ஸ்நானம், சரயு நதியில் ஸ்நானம் பண்ணிடுறோம். அயோத்தியா அயோத்தியாவில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அயோத்தியாவில் ராமலல்லா தரிசனம் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக அங்கெல்லாம் ரெஸ்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் சாப்பாடு முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு நைமிசாரம் இது அயோத்தியாவில் எடுத்துமா டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நேபாள் பார்டர், நேபாள் நோக்கி பயணிக்கிறோம். நேபாள் நோக்கி பயணிச்சுனாக்கா லும்பினி இந்த இடத்துக்கு போகிறோம். சுனாலின்றது தான் பார்டர். அங்கே பர்மிட்டெல்லாம் எடுக்கணும், அங்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் லும்பினி போய் நைட்டு ஸ்டே பண்ணிடுறோம். ஃபஸ்ட் கிளாஸ் நைட் ஸ்டே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுநாள் காலையில் லோக்கலில் லூம்பினி எல்லாம் சுற்றி பார்க்குறோம். ஒரு வந்து ஒரு ஆஃப் டே லஞ்சு முடிச்சிடுறோம். எல்லா இடத்துலையும் லஞ்சு அங்கங்கே ஹோட்டலில் தான் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிடுறோம். சாப்பிட்டு முடித்த உடனே லூம்பினிலேருந்து கிளம்பணும்னு சொன்னாக்கா அங்கேருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஜேர்னி போக்ரா. போக்ரான்ற இதெல்லாம் வந்து முக்திநாத் நோக்கி பயணிக்கிற இடங்கள் அந்த போக்ரா. இந்த லூம்பினிக்கும் போக்ராவும் ரோடு நல்லாயிருக்கும், போக்ரா போயிடுவோம். நைட்டு ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் என்ன பண்ணுவோம், போக்ராவில் half day local sight seeing அங்கே பார்க்க வேண்டியதெல்லாம் பார்க்குறோம். லூம்பினியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புத்தருடைய பிறந்த அந்த பிறந்த இடம், புத்தருடைய ஸ்டாச்சுஸு, அங்கே நிறைய விசேஷமான கோயில்கள் இருக்குது. அந்த இதெல்லாம் அங்கே பார்க்க போகிறோம். ஆஃப் டே பார்த்துட்டு ஆஃப் டே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், போக்ரா நோக்கி வந்து போகிறோம். லும்பினி போக்ரா. இந்த போக்ரா முடிச்சு போக்ரா வந்து ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் காலையில் அப்படியே போக்ரா எல்லாம் லோக்கல் சைட் சீயிங் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே உள்ள முக்கியமான ஸ்தலங்களை பார்த்துட்டு போக்ராவில் போக்ராலேருந்து மறுபடியும் ஆஃப்டர் லஞ்ச் டின்னர் ஜோம்சமுக்கு போய் சேர்றோம். ஜோம்சம் நைட் ஸ்டே, டின்னர் அங்கேயே தான் ஜோம்சமில் சாப்பிட்டு காலையில் எழுந்து மறுநாள் காலையில் எழுந்து ஒரு அஞ்சு மணிக்கு காலையில் காஃபி டீ சாப்பிட்டுட்டு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பயணம் செய்கிறோம். கண்டகி நதி ஓரமாக ஜீப். இதெல்லாமே வந்து போக்ராலிருந்தே பார்த்தீங்கன்னா போக்ராலேருந்து வந்து நேபாள் வண்டி தான், இந்தியா வண்டி போகாது. போக்ரா வந்து நேபாள் வண்டி தான். அப்போது அந்த போக்ரா வந்து ஜோம்சம் போகிறது ஒன்று, ஜோம்சம் நம்ம அழகாக நம்ம நைட் ஸ்டே பண்ணிடுறோம். காலையில் எழுந்து அங்கேருந்து குளிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு முக்திநாத் டெம்பிள் பயணிக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பது சீட்டு கொண்ட வண்டிங்க, இல்லைன்னா க்ரூசர் வண்டியும் இருக்குது. அதில் பயணம் செய்து அது எப்படி பார்த்தாலும் நீங்கள் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகலாம். Maximum two two and half hours ஆகும். ஏன்னா அது வந்து பார்டர், அதாவது நம்ம கேதார்நாத் போகிற மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டகிரி ரிவர் பஸ் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த இதில் போயிட்டு அங்கே பார்டரில் விட்டுருவாங்க அடிவாரத்தில். அங்கே ரெண்டு கிலோமீட்டர் நம்ம வந்து நடந்து போகணும், அல்லது குதிரையில் போகலாம், அல்லது டோலியில் போகலாம். முடியாதவங்க டோலி, முடிஞ்சவங்க குதிரை, இல்லை என்ன முடியும்னா நடந்து கூட போகலாம். அது ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நேராக நீங்கள் முக்திநாத் பகவானை அங்கே தரிசனம் செய்து விட்டு அங்கே வந்து நம்ம எல்லாம் அங்கே ஸ்நானம் பண்ண வேண்டிய முக்கியமான இடங்கள்லாம் பார்த்து விட்டு நீங்களே போகலாம். முக்திநாத்தில் பார்க்க வேண்டிய இடம் என்னென்ன அப்படின்னா நான் குரூப்லேயே போடுறேன். ஏன்னா போட்டால் ரொம்ப லம்பா வீடியோ பெருசாக போயிடும். முக்திநாத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கறத பூரா நம்ம பார்க்க போகிறோம். லும்பினை பார்க்குற இடமா பார்க்க போகிறோம், போக்ராவில் பார்க்க போகிற இடமா பார்க்க போகிறோம். எல்லாமே இப்போ லோக்கல் நீங்கள் வீடியோவில் போட்டிங்கன்னா வரும். நானும் வீடியோவில் உங்களை அனுப்பிச்சுட்டே இருக்கிறேன். முக்திநாத் தரிசனம் பண்ணிவிட்டு மறுபடியும் லஞ்சுக்கு வந்துடுவோம். எங்கே வந்துடுவோம்? ஜோம்சன் ஹோட்டலுக்கு வந்துடுவோம். ஹோட்டலில் வந்து ஜோம்சனில் வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜோம்சனில் இருந்து மறுபடியும் கிளம்பணுமாக்கா போக்ரா நைட்டு ஸ்டே பண்ணிவிடுவோம். போக்ரா நைட் டின்னர் வச்சுக்கலாம். நம்ம டின்னர் முடிச்சுட்டு நைட்டு நல்லா தூங்கிட்டு காலையில் எழுந்த உடனே போக்ராவில் மறுபடியும் ஒரு half day local sight seeing purchase எல்லாம் நல்லாயிருக்கும். போக்ராவில் பர்ச்சேஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். அந்த போக்ராவில் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் மறுபடியும் போக்ராலேருந்து கிளம்புறோம். போக்ராலேருந்து கிளம்பி எங்கே வர்றோம்? காட்மண்டுக்கு வர்றோம். நேபாளின் தலைநகரம் காட்மண்டு. அந்த காட்மண்டுக்கு வந்த உடனே நைட் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலைல ஃபுல் டே காட்மண்டில் இருக்கக்கூடிய பசுபதிநாத், அதுக்கப்புறம் வந்து அந்த தீர்த்த குண்டங்களில் வந்து குளிக்கக்கூடிய தீர்த்த குண்டங்கள், ஜலநாராயணன், இன்னும் முக்கியமான அங்கே உள்ள இடங்களெல்லாம் ஒன் டே ஃபுல்லாக பார்க்குறோம். ஒன் டே ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஒன் டே ஃபுல்லாக பார்த்துட்டு நைட்டு என்ன பண்ணுறோன்னா காட்மண்டுலேருந்து நம்ம வந்து நைட்டு காட்மண்டு நைட்டு அல்லது காட்மண்டு மறுநாள் காலையில், சாரி மறுநாள் காலையில் Kathmandu night stay, full day stay, next day morning early morning காட்மண்டுலேருந்து கிளம்பி சீதாமரி என்ற கோயிலுக்கு வந்து அம்மா சீதாமரி உடைய கோயிலை பார்த்து விட்டு அதுக்கப்புறம் வந்து ஜனக்பூர் என்ற இடத்துக்கு நம்ம வர்றோம். ஜனக்பூரில் வந்து அங்கே சீதாம்மாவுக்கு திருமணமான மண்டபம் அந்த விஷயங்கள்லாம் இருக்குது ஜனக்பூரில். அதை பார்த்து நைட்டு ஸ்டே சீதாப்பூர். நைட்டு சீதாப்பூரில் வந்து அங்கேருந்து என்ன பண்ணுறோம், பைத்தியநாத் புறப்படுறோம். அங்கே சீதாப்பூர்லேருந்து சாரி ஜனக்பூர்லேருந்து டைரெக்டாக Baidyanath, six hour journey Baidyanath. அங்கே வந்து நம்ம நல்லா அழகாக நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் பைத்தியநாத்தில் அங்கே அங்கே த நதியில் ஸ்நானம் பண்ணிவிட்டு பைத்தியநாத்துக்கு வந்து நம்ம கங்கையுடைய அந்த இது வந்து பகவானுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு ரெஸ்ட்டு.
ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் கிளம்பணுமா பட்னா வந்துடலாம். பட்னா வந்தாச்சுன்னா பட்னாவில் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் பூரா பட்னா, வேலையே கிடையாது, ஒன் டே ஃபுல்லாக. அப்புறம் பட்னாலிருந்து ஃப்ளைட்டு வந்து சென்னைக்கு. ஸோ போகும்பொழுது சென்னையிலிருந்து வாரணாசி, திரும்பும் பொழுது பட்னாவிலிருந்து வர்றோம் ஃப்ளைட். இந்த ரெண்டு ஃப்ளைட் நம்ம எடுக்கிறோம். வழியில் பூரா நம்முடைய பாலாஜி டிராவல்ஸ், கோரக்பூருடைய டிராவல்ஸ் தான் நம்ம எடுக்கிறோம். நல்ல வண்டி, நல்ல வகையில் அவங்க ஹெல்ப் பண்ணுறக்கூடிய மென்டாலிட்டியில் இருக்காங்க, அதை நான் எடுக்கிறோம். ஒரு டெம்போ டிராவலர், அந்த டெம்போ டிராவலர் பயணிக்க போகிறோடைய எண்ணிக்கை என்ன, நான் தொண்ணூறு பேர் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்னோட சேர்த்து தொண்ணூறு பேர் பயணிக்க திட்டமிட்டிருக்கேன். ரெண்டு பஸ்ஸு, அது நாற்பத்தி அஞ்சு சீட்டு, அது அதனால் நாற்பது நாற்பது பேர் தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்னோட சேர்த்து தொண்ணூறு பேர் தான் நம்ம டிக்கெட் புக் பண்ண போகிறோம். இந்த டிக்கெட் என்றைக்கு புக் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நான் பத்தாந்தேதி டிக்கெட்டை வந்து அக்டோபர் பத்தாந்தேதி நான் வந்து புக்கு புக்கிங் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் புக்கிங் பண்ணுறது அந்த ஹையஸ்ட் ரேட்டு போய்டும். ஏன்னா நூறு டிக்கெட்டு தொண்ணூறு டிக்கெட்டு பிளாக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாரணாசி ஃப்ளைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட டிக்கெட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நான் அவ்வளோ கொடுக்க முடியாது. தொண்ணூறு டிக்கெட் அப்படின்னா அந்த தொண்ணூறு டிக்கெட்டோட சரியாக போச்சு. அதனால் யாரெல்லாம் முன்பதிவு செய்து கொள்கிறீர்களோ அந்த தொண்ணூறு பேருக்கான டிக்கெட்டை நான் புக் பண்ணிவிடுவேன். புக் பண்ணி முடிச்சிட்டேனாவே டிக்கெட் ரேட் கூடிடும். இது மட்டும் நல்லா தயவுசெய்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நம்ம வந்து பத்தாந்தேதி நான் டிக்கெட் எடுக்க போகிறேன். Chennai to Varanasi, Patna to Chennai ரெண்டுமே சேர்த்து தான் புக்கிங் டிக்கெட் எடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு எனக்கு தேவையானது அட்வான்ஸ் தொகை பத்தாயிரரூவா கொடுத்தால் போதும். இந்த இந்த அட்வான்ஸ் தொகையை அனுப்புவதற்கு கீழே வந்து நான் ஒரு மூணு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பத்தாயிரம் பத்தாயிரம் அனுப்பிடலாம். நான் ஏன் ஒரு வாரம் டிலே பண்ணேன் அப்படின்னா, நேபாளில் கொஞ்சம் சில சூழல் சரியில்லாமல் இருந்த காரணத்தினால இந்த நேபாள் கொஞ்சம் சரியாக ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் சைலண்ட்டாக இருந்தது மட்டுமல்ல, இந்த ஊரெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒருத்தர் வந்து நைமிசாரணி போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சரி நைமிசாரண்யம் போகணுன்னாக்கா டிஸ்டன்ஸ் வந்து இப்போ இப்படிலாம் பார்க்க பார்க்க கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. ஸோ வந்து நைமிசாரண்யம் சேர்த்துட்டோம், அயோத்தியா சேர்த்துட்டோம், சித்திரக்குட்டா சேர்த்துட்டோம், விந்தியாச்சல் என்ற அம்பாளுடைய இடம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பைத்தியநாத் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் பைத்தியநாத். ரெண்டாவது வாரணாசி முதல் நம்ம லிஸ்ட்லேயே கிடையாது. லிஸ்ட்டில் நம்ம வாரணாசி ஐடியா இல்லை, வாரணாசி சேர்த்துட்டோம். அப்போ எல்லாமே ஒன்றா சேர்த்து இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ எத்தனை இடத்துல பாருங்கள், வாரணாசியில் சிவபெருமான் கங்கா ஸ்நானம், அதுக்கப்புறம் விந்தியாச்சல் கங்கா ஸ்நானம், அயோத்தியாவில் போனால் ஸ்நானம், நைமிசாரண்யத்தில் ஸ்நானம், அங்கே எல்லாமே முக்கியமான ஸ்தானங்கள் எல்லாமே நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஸ்ரீமன் நாராயணனுடைய ஸ்தானம், அதுக்கப்புறம் நைமிசாரணத்து போகிற விஷயம், பைத்தியநாத்தில் வந்து அற்புதமான ஒரு ஜோதிர்லிங்கம், ரெண்டு ஜோதிர்லிங்கம் பார்த்துட்றோம். பனாரஸ் பார்த்துடுறோம், இங்கே இதுவும் பார்த்துடுறோம், பைத்தியநாத்தையும் பார்த்துடுறோம், பசுபதிநாத்தையும் பார்க்குறோம். ஸோ ஆக இப்படியான ஒரு அமைப்பை சேர்த்திருக்கின்றோம். இதற்கு கட்டணமாக மொத்தம் ஃப்ளைட் டிக்கெட், நம்ம ஹோட்டலில் தங்கிறது, நம்முடைய தமிழ்நாடு சாப்பாடு இல்லைங்களா, நேபாள் போகிறது. நேபாள் போகிறது மட்டுங்க ஒரு நபருக்கு மட்டும் நேபாள் ரேட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்தியன் ரேட் என்ன கேட்குறாங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. போக்ரா டு திருப்பி போக்ரா எடுத்து விட்டுறது இருந்தால் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு மட்டும் கேட்குறாங்க. ஸோ அது மட்டும் கணக்கு பார்த்தோம் எவ்வளோ ஆகுதுன்னுட்டு. இந்த யாத்திரையின் கட்டணமாக இந்த க யாத்திரை என்னென்ன வருதுன்னு பார்த்துட்டீங்க இல்லையா? Flight Chennai to Varanasi flight, Patna to Varanasi Chennai flight, அதுக்கப்புறம் நம்ம வந்து பஸ்ஸு கம்ப்ளீட்டாக பஸ்ஸு நம்மளோட இருக்கிறது. மொத்தம் இது டூர் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுது. பத்தாம் தேதி நம்ம கிளம்பி இருபத்தி நாலாம் தேதி தான் ரிட்டர்ன் ஆகிறோம். பத்து நவம்பர் கிளம்பி இருபத்தி நாலு பதினொன்றுக்கு வந்து ரிட்டர்ன் ஆகிறோம். ஏன்னா இங்கே ரெண்டு ஊர் எக்ஸ்ட்ரா கூடுச்சு. ஒன்று விந்தியாச்சல் ஒரு ஒன்று கூடுது, அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இது கூடுது, சித்திரக்கூட் கூடுது, அதுக்கடுத்து நைமிசாரண்யம் கூடுது, அதுக்கடுத்து பைத்தியநாத். இதெல்லாம் சேர்க்கறதுனால ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம வந்து இந்த ப்ரோக்ராமை மிக அழகாக ரொம்ப அற்புதமாக பயணிக்கக்கூடிய அமைப்பு. தனித்தனியாக போகணுன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட செலவாயிடும். ஸோ அதனால் வந்து இதோட கட்டணம் மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் டிக்கெட், பஸ் டிக்கெட், அதுக்கப்புறம் நம்ம முக்திநாத் போகிறதுக்கான தனி அதுக்கு பஸ்ஸுக்கு நம்ம தனியான டிக்கெட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா வந்து சாப்பாடு, நம்ம தங்குற ஹோட்டல்ஸு, நல்ல ஹோட்டல்ஸ், மொத்தமே தங்குற ஹோட்டல்ஸு எல்லாமே. ஒரு ஹோட்டலுக்கு வந்து எடுத்திங்கனாக்கா பர் பர்சன் ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்மி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது ஹோட்டல் பர் பர்சன். நீங்கள் கணக்கு போட்டவங்க பன்னெண்டு பன்னெண்டு ராத்திரி தங்கினா கூட இல்லை பதிமூணு ராத்திரி தங்கினா கூட எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு கணக்கு போடுங்க. இது மொத்தம் சேர்த்து அறுபத்தி அஞ்சாயிரத்தி நானூறு ரூபாய். இதுக்கான முழு கட்டணம் அறுபத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாய். இதுதான் முழு கட்டணம். இந்த முழு கட்டணத்தில் என்ன என்னோட பயணிக்கிறது இல்லாமல் பத்து குக்கு வர்றாங்க நம்ம கூட. பத்து குக்கு வர்றாங்க. பத்து குக்குக்கான ஒரு டெம்போ ட்ராவல் தனி எக்ஸ்ட்ரா பயணிக்குது. அந்த ப வந்து டெம்போ ட்ராவலர் மட்டும் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ப்ளஸ் ஒரு லோடு வண்டி ஒன்று எடுக்கணும். அந்த நம்முடைய சாப்பாடெல்லாம் போகிறதுக்கு ஒரு லோடு வண்டி, அது எப்படி பார்த்தாலும் ஒரு லட்ச ரூபா கண்டிப்பாக வாங்குவாங்க. இதெல்லாம் இதில் அடக்கமாகுது. தண்ணி, மினரல் வாட்ரு, அதுக்கு வண்டி எவ்வளோ தேவைப்படும்னு எனக்கு தெரியல இந்த இதுக்கெல்லாம். ஏன்னா ப பன்னெண்டு நாள் ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம நிறைய தண்ணி தேவைப்படும். ஸோ அந்த வகையில் இந்த ப்ரோக்ராம் அந்த கட்டணம் வந்து அறுபத்தி ஐயாயிரத்தி நானூறுரூவா. இதில் எனக்கு ஒரு ரூபாய் கூட லாபம் கிடையாது. நான் இது செய்யவும் எடுத்துக்கவும் மாட்டேன். நல்லா புரிஞ்சுங்க. இது இல்லாமல் ஒரு ஒரு பஸ்ஸுக்கும் ரெண்டு ரெண்டு பேர் வந்து கைடு வர்றாங்க. அங்கே ஒரு நாலு பேர் ஆகிப்போச்சா, கைடு நாலு பேர், பத்து குக் ஆகிட்டாங்களா, நம்ம ஒரு தொண்ணூறு பேர். அதுக்கப்புறம் வீடியோகிராஃபர், ஃபோட்டோகிராஃபர் அவங்க ரெண்டு பேர். இவ்வளோ பேர் தான் நம்ம பயணிக்க போகிறோம் இந்த பயணத்தில். இது மிக அற்புதமாக இறைவன் அமைச்சு கொடுத்த பயணம். இதில் யாருக்கெல்லாம் இறைவன் இதை அழைச்சின்னு போகிறாருன்னு எனக்கு தெரியாது. பாக்கியசாலிகள், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
இப்போ இதில் எல்லோரும் உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும். இதுக்கு அடுத்து இந்த குளிர் இதெல்லாம் பற்றி அடுத்த வீடியோ போகிறேன். ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் வீடியோ ஆகுது. ஏன்னா உங்களுக்கு முழுமையாக சொல்லணும் அப்படின்ட்டு. புறப்படும் நாள் மீண்டும் சொல்கிறேன், பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. திரும்பி நம்ம சென்னைக்கு வரக்கூடியது வந்து இருபத்தி நாலாம் தேதி சென்னை விமான நிலையம் வந்து சேர்கிறோம். பட்னாலேருந்து வர்றோம். இப்போ அப்படியே மாறுது பாருங்கள், ரூட்டே அப்படியே மாறுது பாருங்க. பட்னாலேருந்து வர்றோம். இவ்வளோ முக்கியமான இடங்களை நம்ம பார்க்குற வாய்ப்பு ஒரே நேரத்தில், குறைந்த நேரத்தில், குறைந்த கட்டணத்தில் நம்ம எத்தனை ஊர் பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இதை நான் மறுபடியும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து இந்த இதுவெல்லாம் நான் வந்து நான் இன்னும் பண்ணி காமிக்கிறேன், இன்றைக்கி பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் இதை போஸ்ட் பண்ணிவிடுவேன். நேபாளில் வந்து டூரிசம் நல்லா போயின்ட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் நம்ம பயணிக்க போகிற நேரம் இன்னும் ஒரு மாதம் இருக்கிறது. ரொம்ப அமைதியாகிவிட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை, பயப்பட தேவையில்லை என்பதை சொல்லுகிறேன். ரொம்ப ரொம்ப நம்ம நம்ம பத்து நாள் முன்னாடி கொஞ்ச நேரம் குளிருக்கும் நம்ம ரொம்ப பயப்பட தேவையில்லை. இந்த செய்தியை சொல்லி எல்லாம் வல்ல இறைவருள், எல்லாம் வல்ல பரமருள் எல்லோருக்கும் துணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கிருஷ்ணருடைய தலைமையிலே அடியனுக்கு இதை பயணிப்பதற்கான பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்தமைக்காக இறைவனுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.